இப்போது நடந்து கொண்டிருக்கும் 18வது மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடக்கிறது. வாக்குச்சீட்டிலிருந்து ஓட்டிங் மிஷினுக்கும் நாம் மாறிவிட்டோம். வாக்குச்சீட்டின் மீது மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கையை வாக்கு இயந்திரங்கள் பெறவில்லை. ஏன்? உலகிலேயே அதிகமாக 18 வயது நிரம்பிய 97 கோடி வாக்காளர்கள் இருந்தும் அவர்களில் 70% பேர் கூட வாக்களிப்பதில்லை. 44.87% வாக்களிக்க துவங்கிய நம் மக்கள் கடைசியாக 2019ஆம் ஆண்டு 67.4% வாக்களித்துள்ளார்கள். அமெரிக்கா சுதந்திரம் பெற்று அனைவருக்கும் வாக்குரிமை கிடைக்க 150 ஆண்டுகள் ஆனது. 1947ஆம் ஆண்டு வெள்ளையரிடமிருந்து இந்தியா சுதந்திரம் பெற்ற போதே அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமையை வழங்கிய பெருமை மிக்க நாடுதான் நம் இந்தியா. ஆனால் அந்த முதல் தேர்தல் எப்படி நடந்தது? இதுதான் இந்தியா, இவர்கள்தான் இந்தியர்கள் என அடையாளப்படுத்திக் கொள்ள இன்று எத்தனையோ அடையாள அட்டைகள் நம்மிடம் இருக்கிறது. ஆனால் 73 ஆண்டுகளுக்கு முன்னர் அன்று நாம் இந்தியர்கள் என சொல்லிக்கொள்ள நம்மிடமிருந்த ஒரே அடையாளம் வாக்குரிமை மட்டுமே. இன்று களத்தில் நிற்கும் ராகுல் காந்தி பிறப்பதற்கு 23 ஆண்டுகளுக்கு முன்னர் பாஜகவின் பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி பிறந்து அவருக்கு ஒரே ஒரு வயதான போது நாட்டின் முதல் பொது தேர்தல் நடந்தது. அது எப்படி சாத்தியமானது? அதை சாத்தியமாக்கியவர்கள் யார்? எத்தகைய தியாகங்களை கடந்து நமக்கு இந்த நவீன தேர்தல் முறை கிடைத்தது? 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்தியா சுதந்திரம் அடைந்தது. அடுத்த நொடியிலிருந்து தேர்தல் நடத்துவது தொடர்பாக திட்டமிடத் தொடங்கினார்கள். முதல் மக்களவை தேர்தல் 1951ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி முதல் 1952 பிப்ரவரி 21ஆம் தேதி வரை 4 மாதங்கள் நடந்தது. இதுதான் முதல் மக்களவை தேர்தல் என்றாலும் இந்தியாவின் ஜனநாயக பாதைக்கான வழியை கோடு கிழித்து தொடங்கி வைத்தது அந்த தேர்தல்தான். காரணம், அப்போது 99% இந்திய மக்கள் கல்வியறிவு பெற்றிருக்கவில்லை. நாடு முழுக்க பசி, பஞ்சம், பட்டினி, இதுதான் அன்றைய இந்தியா. ஏழ்மையும் அறியாமையும் சூழ்ந்திருந்த அன்றைய இந்தியாவில் இப்படி ஒரு தேர்தலை நடத்த முடியுமா என்பதே உலக நாடுகளுக்கும் வெள்ளையர்களுக்கும், ஏன் காங்கிரஸ் கட்சியினருக்குமே சந்தேகம் இருந்தது. ஆனால் அதுதான் ஜனநாயகத்தின் முதல் வெற்றிகரமான ஓட்டம்.
உலக மக்கள் தொகையில் 1/6 பங்கு இந்திய மக்களுக்கான முதல் தேர்தல் அது. 176 மில்லியன் வாக்காளர்கள், 489 மக்களவை தொகுதிகள், 3283 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் 68 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. சுமார் 1,96,084 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டன. இதில் பெண்களுக்கு தனியே 27,527 வாக்குச்சாவடிகள். அன்றைய தேதியில் கவர்ச்சிகரமான தலைவர்களாக இருந்தவர்கள் இருவர்தான். ஒருவர் காந்தி. காந்தியடிகள் 1948ஆம் ஆண்டு கோட்சேவால் சுட்டுக் கொல்லப்பட்டுவிட்ட நிலையில் நேரு மட்டுமே தலைவராக எஞ்சியிருந்தார். அவரே நாட்டின் பிரதமராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். எனவே தேர்தலை வெற்றிகரமாக நடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவருக்கு இருந்தது. காங்கிரஸ் கட்சிக்காக பிரச்சாரம் செய்த நேரு நயா ஹிந்துஸ்தான் ஜிந்தாபாத் என்ற கோஷத்தை மீண்டும் மீண்டும் மக்களிடம் சொன்னார். ஆனால் அன்று விமான பயணம் மூலம் தேர்தல் பிரச்சாரம் செய்வதை நேரு தவிர்த்தார். தவிரவும் காஸ்ட்லியான விமான செலவுகளுக்கான பணம் நேருவிடமோ காங்கிரஸ் கட்சியிடமோ இல்லை. விமான பயணங்களை தவிர்க்க அதுவும் ஒரு காரணம். ஆனால் இந்தியாவில் முதல் தேர்தல் நடந்த அதே காலத்தில் உலகில் 3 முக்கிய அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஜோர்தான் மன்னர் அப்துல்லா கொலை, ஈரான் பிரதமர் அலி ரசுமாரா கொலை, பாகிஸ்தான் பிரதமர் லியாகத் அலிகான் கொலை என உலகம் பதட்டத்தில் இருந்ததால் நேருவின் பாதுகாப்பு பற்றிய கேள்விகள் எழுந்தன. நேரு விமானங்களில்தான் பயணம் செய்ய வேண்டும், அப்படி செய்வதன் மூலம் பாதுகாப்பு படை வீரர்களின் எண்ணிக்கையை குறைக்க முடியும் என அரசின் பாதுகாப்பு ஆலோசகர்கள் சொன்னார்கள். ஆனால் விமான செலவை யார் ஏற்பது என்ற கேள்வி வந்தது. அதற்கும் ஒரு திட்டம் வகுக்கப்பட்டது. ஒரு நபருக்கான விமான கட்டணத்தை நேரு அரசுக்கு செலுத்த வேண்டும் என்ற விதி உருவாக்கப்பட்டது. அவருடன் செல்லும் பாதுகாப்பு பணியாளர்களின் கட்டணத்தை அரசே ஏற்றுக்கொள்ளும். ஆனால் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் நேருவுடன் சென்றால் அந்த நபர் தனது கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்று முடிவானது. நேரு தனது விமான பயண செலவுக்கான தொகையை மட்டும் அரசுக்கு செலுத்தினார். அவரது தேர்தல் பிரச்சாரம் 1952ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் தொடங்கியது. 9 மாதங்களுக்குள் நேரு நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் பிரச்சாரம் செய்தார். விமானம் மூலம் 18,000 மைல்களையும், கார்கள் மூலம் 5200 மைல்களையும், ரயில் மூலம் 1600 மைல்களையும், படகில் 90 மைல்கள் என 25,000 கிலோமீட்டர் வரை நேரு இடைவிடாமல் பயணித்தார். நேரு தன் முதல் தேர்தல் உரையை பஞ்சாப் மாகாணத்தின் லூதியானாவில் தொடங்கினார். இந்து, முஸ்லிம், சீக்கிய மதவெறியர்கள் என 3 தரப்பையும் கடுமையாகச் சாடினார் நேரு. அம்பாலாவில் நடந்த கூட்டத்தில் முக்காடிடும் பழக்கத்தை கைவிட்டுவிட்டு நாட்டை கட்டியெழுப்பும் பணியில் ஈடுபடுமாறு பெண்களுக்கு அழைப்பு விடுத்தார். அன்றைய காலத்தில் நேருவின் கீழ் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட பெரும் போட்டியே இருந்தது. காங்கிரஸ் சின்னத்தில் போட்டியிட்டால் ஒரு மின்கம்பம் கூட வெற்றி பெறும் என மக்கள் நம்பினார்கள் என அப்போதைய அமைச்சரவை செயலாளர் NR பிள்ளை எழுதினார்.
1950 ஜனவரி 26ஆம் தேதி அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதற்கு ஒரு நாள் முன்பு ஜனவரி 25 அன்று அரசமைப்பு சட்டத்தின் 324வது பிரிவின் கீழ் இந்திய தேர்தல் ஆணையம் உருவானது. இன்று 3 தலைமை தேர்தல் ஆணையர்கள் உள்ளனர். ஆனால் அன்று ஒரே ஒருவர்தான் தேர்தல் ஆணையர். 1950 மார்ச் 21ஆம் தேதி சுகுமார் சென் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். உலக மக்கள் தொகையில் 6ல் 1 பங்கை கொண்ட சுதந்திரம் பெற்ற இந்திய மக்களுக்கான முதல் தேர்தல். அந்த தேர்தலில் சுகுமார் சென் சந்தித்த பிரச்சனைகள் வித்தியாசமானவை. எங்கும் ஏழ்மை, வறுமை, பசி, இன்னொரு பக்கம் மூட நம்பிக்கை, ஆங்காங்கே மதக்கலவரங்கள், பிரிவினை கால இடப்பெயர்ச்சிகள் உருவாக்கிய ரணம் என இந்தியா இரத்தத்தில் தோய்க்கப்பட்டிருந்தது. 12 மில்லியன் அகதிகள் இந்தியாவுக்குள் இடம்பெயர்ந்திருந்தனர். அது மாபெரும் அவலம். யாருக்கு வாக்குரிமை என வந்தபோது அனைவருக்கும் வாக்குரிமை என நேரு சொன்னார். சில மதவாத தலைவர்கள் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கொடுக்க கூடாது என எதிர்த்தனர். இறுதியில் அனைவருக்கும் வாக்குரிமை என இந்தியா அறிவித்தது. வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணிகள் 1947 முதலே தொடங்கிவிட்டாலும் அதை தேர்தல் கமிஷன் இறுதி செய்து 21 வயது நிரம்பிய அனைவருக்கும் வாக்குரிமை என அறிவித்தது. பல போராட்டங்களுக்கு பின்னர் 1951 நவம்பரில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இடம்பெயர்ந்த அகதிகள் பெண்களை ஒருங்கிணைக்கும் மாபெரும் பணிகளை முடுக்கிவிட்டு ஒருங்கிணைப்பதில் வியக்கத்தக்க அளவில் பணி செய்தார் சுகுமார் சென். தொகுதிகள் வரையறைக்கு பின்னர் 489 மக்களவை தொகுதிகள், 3283 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் 68 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. சுமார் 2,24,000 வாக்குச்சாவடிகள். இதில் பெண்களுக்கென தனியே 27,527 வாக்குச்சாவடிகள். வாக்குப்பெட்டிகள் தயார் செய்யப்பட்டு ரயில்கள், பேருந்துகள், குதிரைகள், கழுதைகள், ஒட்டகங்கள் பயன்படுத்தப்பட்டு அனுப்பப்பட்டன. பல மலைமுகடுகளுக்கு கூட அதிகாரிகள் வாக்குப்பெட்டிகளை சுமந்து சென்றார்கள். வாக்குப்பெட்டிகளை சீல் வைக்க 8200 டன் எஃகும் 2 மில்லியனுக்கும் அதிகமான வாக்குப்பெட்டிகளும் பயன்படுத்தப்பட்டன. ஒரு நபர் வாக்களித்ததை உறுதி செய்யவும் ஆள்மாறாட்டம், 2 முறை வாக்களிப்பதை தடுக்கவும் அழியாத மை பயன்படுத்தப்பட்டது. இந்திய அறிவியலாளர்களின் பலகட்ட சோதனைக்கு பின்னர் விரல்களில் வைக்கும் கருப்பு மையை உருவாக்கினார்கள். 70 ஆண்டுகள் கடந்தும் இன்றும் நம் விரலில் வைக்கப்படும் மையை உருவாக்கியவர்கள் அவர்களே. முதல் தேர்தல் நடந்த அக்காலத்தில் அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்கிவிட்டாலும் பெண்களை வாக்களிக்க வைக்க வேண்டும் என்பதில் இந்திய அரசு தீவிரமாக இருந்தது. ஆனால் அக்காலத்தில் பெண்கள் தங்கள் பெயரையே வெளியில் சொல்ல தயங்கிய காலம். இன்னாரின் கணவர் என்றோ, இன்னாரின் தாய் என்றோ, இன்னாரின் மகள் என்றோதான் சொன்னார்கள். பெண்கள் தங்கள் பெயரை சொல்லாமல் கணவன், தந்தை, மகனின் உறவு பெயர்களை குறிப்பிட்டு பதிந்தார்கள். அக்காலத்தில் குடும்ப பெண்களுக்கு பெயர் சொல்லும் உரிமை கூட இந்தியாவில் பெரும்பாலும் இருக்கவில்லை.
ஆனால் தேர்தல் கமிஷனர் சுகுமார் சென் இதில் தீவிரமாக இருந்தார். எந்த வாக்காளராக இருந்தாலும் தங்களின் ஒரிஜினல் பெயர் எதுவோ அதில்தான் வாக்காளர் பதிவு இருக்க வேண்டும் என்றார். இதனால் பெயரை கொடுக்க மறுத்த 2.8 மில்லியன் பெண்களின் பெயர்களை தேர்தல் ஆணையம் நீக்கியது. 1951 முதல் பொது தேர்தலில் வெறும் 8 கோடி பெண்களே வாக்களித்தனர். ஆனால் படிப்படியாக வளர்ந்த பெண் வாக்களிப்பு விகிதம் இன்று ஆண்களை விட அதிகரித்து விட்டது. கடைசியாக நடந்த 2019 பொது தேர்தலில் ஆண்களின் வாக்கு வீதம் 67.1% இருக்க, பெண்களோ 67.18% வாக்களித்துள்ளனர். இப்போது நடைபெறும் 2024 தேர்தலில் பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை 33 கோடிக்கும் மேல். 12 மாநிலங்களில் ஆண்களை விட பெண் வாக்காளர்கள் மிக துல்லியமாக அதிக அளவு உள்ளனர். ஒரு காலத்தில் தங்கள் பெயரை கூட வெளியில் சொல்ல உரிமையற்று இருந்த பெண்ணினத்தை ஆண்களை விட அதிக எண்ணிக்கையில் வாக்களிக்க வைத்த பெருமை சுகுமார் சென்னையே சாரும். அவரை தேர்தல்களின் நாயகன் என குறிப்பிடலாம். முதல் பொதுத் தேர்தலில் நாடு முழுவதும் 17.32 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க உரிமை பெற்றிருந்தனர். அவர்களில் 44.87% பேர் வாக்களித்தனர். முதலில் வாக்களித்தவர்கள் 4 மாதங்கள் வரை முடிவை தெரிந்து கொள்ள காத்திருந்தனர். கடும் சவால்களுக்கு மத்தியில் 4 மாதங்கள் நடந்த இந்தியாவின் பொதுத் தேர்தல் முடிவடைந்தது. மொத்தமுள்ள 401 தொகுதிகளில் 364 இடங்களை வென்று இந்திய தேசிய காங்கிரஸ் மகத்தான வெற்றி பெற்றது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக நேரு பதவியேற்றார். மொத்தமிருந்த 401 தொகுதிகளில் 314 தொகுதிகளிலிருந்து தலா ஒரு எம்பியும், 86 தொகுதிகளிலிருந்து தலா 2 எம்பிக்களும், மேற்கு வங்கத்தின் ஒரு தொகுதியிலிருந்து 3 எம்பிக்களும் தெரிவு செய்யப்பட்டனர். முதல் பொதுத் தேர்தலில் பங்கேற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 49 இடங்களில் போட்டியிட்டு 16 இடங்களில் வென்று எதிர்க்கட்சியானது. இந்தியாவின் இரண்டாவது பெரிய கட்சி என்ற அந்தஸ்தையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பெற்றது. முதல் தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வானொலிகளில் மட்டுமே பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டது. அப்போதைய சோவியத் ஒன்றியத்தின் மாஸ்கோ வானொலி மூலம்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பிரச்சாரத்தை மேற்கொண்டது. அரசியல் சாசனத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கரின் பட்டியலினத்தவர் கூட்டமைப்பு 35 இடங்களில் போட்டியிட்டு இரண்டே இரண்டு இடங்களில் வென்றது. ஆனால் அன்றைய பம்பாய் வடமத்திய தொகுதியில் போட்டியிட்ட அம்பேத்கர் மிகச் சாதாரணமான காங்கிரஸ் கஜ்ரோல்கரிடம் தோல்வியடைந்தார். 49 இடங்களில் போட்டியிட்ட பாரதிய ஜனசங்கம் 3 இடங்களில் வென்றது. இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கட்சிகள் வென்றதே தவிர நேரு அலைக்கு முன்னால் மற்ற கட்சியினரால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. இப்போது நடப்பது 18வது மக்களவை தேர்தல். 68 கோடி வாக்காளர்களோடு நடைபெறும் தேர்தலில் அகில பாரத ஜனசங்கத்தின் வழித்தோன்றலான பாரதிய ஜனதா கட்சியின் முகமாக நரேந்திர மோடியும் நேருவின் கொள்ளுப்பேரன் ராகுல் காந்தி பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் முகமாகவும் களத்தில் மோதுகிறார்கள். எல்லாம் மாறியிருக்கிறது. தேர்தல் தன்மைகள் மாறியிருக்கிறது. ஆனால் மதம் வெசஸ் மதச்சார்பின்மைதான் 73 ஆண்டுகளுக்கு பின்னரும் தேர்தல் களத்தை நெருப்பாக்கி கொண்டிருக்கிறது. முதன் முதலாக நடந்த தேர்தல் முதல் இன்று நடைபெறும் 18வது தேர்தல் வரை இந்திய தேர்தலை அச்சுறுத்தும் பேயாக இருக்கிறது மதம்.